இப்ப நிறைய குழந்தைங்க விளையாட்டு சமம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க தரிசனம் குழந்தைங்க குழந்தைங்க விளையாட்டு சமயப்பா இது எல்லாம் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சேன் நீங்க இவ்வளவு வீசியா குழந்தைய விளையாடவான்னு சொல்லிக்க இது குழந்தைங்க விளையாட பாருங்க குழந்தைங்க ஊதுற விசில் இது குழந்தைய குட்டூச்சி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க அட தொட்டாமுக்கினா அதை அதை தொட்டாமுன்னு அவ அது எவ்வளவு வேலை கிடைக்கும் தெரியுமா இந்த தொட்டாங்குச்சி வச்சுட்டு தான் பெரிய பெரிய பாதர்களுக்கும் கேம சுந்தர் அம்பா தியராஜ் இவங்களுக்கெல்லாம் கச்சேரி வாச்சார் அப்படிங்களா கச்சேரி தொட்டாங்குச்சியில் போய் என்ன கச்சேரி வாச்சார் அப்படின்னு நினைக்கிறியா பார் கர்நாட்டி கட்சியில் வாசிக்கும் போது அதனுடைய சவுண்டு எப்படி வருது எப்படி இருக்க சூப்பரா இருக்கு விளையாடுறதுன்னா அது குழந்தைய குழந்தையிட்ட கொடுத்தா என்ன பண்ணும் ஊதி ஊதி விளையாடும் இது வந்து குழந்தைய விளையாடுறதுன்னு சொன்ன குழந்தைகிட்ட கொடுத்தா என்ன பண்ணும் தெரியுமா பண்ணும் நான் என்ன பண்ணும் தெரியுமா அந்த காட்டுக்குள்ள அப்படியே போயிட்டு இருக்கும்போது சில பயங்கரமான சவுண்ட் எல்லாம் வேணும்பாங்க அந்த பயங்கரமான சவுண்டையும் கூட நான் தான் கொடுத்துருக்கேன் முதல்ல வந்து இருக்கிற போற அதே மாதிரி காட்டுக்குள்ள போகும்போது இந்த வசதியில சவுண்டு எல்லாம் வேணும்பாங்க ரீ ரெக்கார்டிங்ல அதுல வந்து ஒரு ஆனது வித்தியாசமான சவுண்டுகள் புரிவுகள் சவுண்டு எல்லாம் சேர்ந்தால் அப்புறம் வரணும்னு கேட்பாங்க அதுக்கு நான் போய் எந்த குருவி பிடிக்கிறது பத்து குருவி உட்கார்ருக்கு உடனே பிடிக்க போனால் ஒம்பதும் ஓடிடுறோம் அப்புறம் எந்த குருவி பிடிக்கிறது இதை வச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா இப்போ அந்த காலத்தில் இந்த ட்ரெயினில் ஹீரோ எல்லாம் போகும்போது பாட்டு எடுத்துடுவாங்க ட்ரெயினில் போகிற மாதிரி அந்த ட்ரெயினில் போகிற மாதிரி சவுண்டு வந்து அவங்க அந்த சவுண்டு எடுத்து அதில் மேட்ச் ஆகாது தாளத்தோடு வரணும் அந்த ட்ரெயின் சவுண்டு தாளத்தோடு வரணும் மேட்ச் ஆகணும் அதுக்காக நான் இதை வந்து இந்த ட்ரெயின் சவுண்டுக்காக இது கொடுத்துருக்கேன் எல்லா சாங்குலையும் அந்த சவுண்டு எப்படி இருக்குன்னு கேளு முதல்ல அவர் உட்கா அவர் வேலை வரைக்கும் எடுத்துடும் அப்புறம் ரெண்டாவது நான் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுது ஒரு குழந்தைய ஆளுகிற சவுண்டுக்களை ஒரு பாட்டில் வரும் அழுகிற சவுண்டு வேணுமா அதுக்கு நம்ம போய் குழந்த மாதிரி எத்தன எப்படி இருக்கும் நல்லா இருக்குங்க இல்லையா அதுக்காகத்தான் இதை செஞ்சேன் இப்போ ஒரு பையன் வந்து அம்மா வந்து அந்த குழந்தைய அடிச்சிடுவான் அப்போ அந்த குழந்தைய அழுகும் அப்பா பார்த்து அப்பாண்ட அவங்க அம்மா அடிச்சுட்டாங்களாம் சரி பரவாயில்ல செடி வீட்டுக்கு போலாமா அப்படின்னா ஏண்டா மறுபடியும் அழுதுட்டு இருக்க அப்புறம் இந்த பேப்பர் தெரியுமா ஒரு படத்துல ஒரு நாலு குடிசைக்கு நெருப்பு வச்சிருவாங்க நெருப்பு வைக்கலாம் அது எரியுது எரியுது அப்புறம் தானா ஸ்லோவாகுது ஆப் ஆகுதுன்னு மனசுல வச்சுக்கோ இப்ப நெருப்புல நெருப்பு வச்சாச்சு நல்ல பாத்தாயிரு அப்படியே அணுகு மண்ணில் கொஞ்சம்

இவ்வளோ எண்பத்தி நாலு வயசுக்கு அப்புறம் இந்த வசந்த டிவிலையும் நீ வாசிக்க வேணும் அப்படின்னு ஒரு எழுதி போட்டான் அதனால் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்து என்னை வாசிக்க வச்சு எல்லாரையும் பார்க்க வைக்கக்கூடிய வசந்த டிவி அனைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பல்லாண்டு வாழ்க பல்லாண்டு வாழ்க